காலங்காத்தால என்ன நடத்துறிய?
விவசாயம் பார்க்க போறோம், விவசாயம் பார்க்க போறோம்.
ஆ, விவசாயி விவசாயி,
அது அந்த அந்த மம்மட்டி எடுத்து அப்படி சோல்டர்ல இல்லை, அதான் அழகா இருக்கு.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. என்ன இப்ப என்ன நடக்குது?
நீ போடுறேன், நான் போடுறேன்.
மோட்டர் போட்டு போடுங்க, ஏறு ஏற முடியாது.
என்ன நடக்குது?
இந்தா செடி வைக்க போறோம்.
விளப்பத்தை சொல்லுங்க. ஆ,
நான் மோட்டர் போட்டு வந்து பேசுறேன்.
ஏற்கனவே வச்ச செடியவே அங்க ஆடுட்டையும் மாடுட்டையும் கொடுத்து நாய் தேடாம கிடக்கு.
நாய் தேடாமலாம் நான் தான் முடியும்.
ஆ,
நீங்களே சொல்லுங்க. வீட்டுல இப்போ ஒரு ஃபேமிலினா இப்போ நான் இப்போ நான் மட்டும் இருந்தேன்னா நான் கதவை அடைச்சு வைப்பேன். அது மாதிரி ஜஸ்டின் மட்டும் இருந்தால் ஜஸ்டின் கதவை அடைச்சு வைப்பேன். எக்ஸ்ட்ரா கருவாட்டுக்கு இதெல்லாம் வேலை இருக்குனால நிறைய பசங்க வந்து போறாங்க. அவன் வரும்போது யாராவது ஒருத்தர் திறந்து போட்டு வந்துடுறான். ஆடு பின்னாடியே மாப்பு முடிச்சுட்டு அப்படியே அவங்களோடய அப்படி வந்துடுது. நேற்று இதுல பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கேன், ஒரு மாதிரி சொலக்கு சொலக்குன்னு சவுண்ட் கேட்குது. ஏன்னா திரும்பி ஒரு செடியவே பிடிக்கிட்டு போயிட்டு அப்படியே செடியா. அதான் இன்னைக்கு காலையில எங்க ஊருக்குள்ள செடி வந்துச்சா, அந்த அண்ணனை வர வச்சு எங்க அத்தாச்சி அங்க கொடுத்துருந்தாங்க எங்க மந்தினி.
ம்,
இந்த பாருங்க எவ்வளவு செடி வாங்கி வச்சிருக்கீங்க. அது சிரிப்பு சிரிப்பா இருக்கு.
என்னென்ன செடின்னு சொல்லுங்க.
இது யாரு? இதா பப்பாளி வாங்கியிருக்கோம்.
எது பப்பாளி?
இந்தா இந்த இது பப்பாளி,
ம்,
இது மல்லிப்பூ. இது சத்தியமா என்னன்னு எனக்கு தெரியல. இதுவும் மல்லி தான்.
மல்லிகா மல்லி மல்லி.
இது இந்த அந்த பிச்சிப்பூன்னு சொல்லுவாங்கல்ல அது. இது சப்போட்டா ஆகுமா? சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து நெல்லிக்காய், பெரிய நெல்லி, கீழே நெல்லி வருமான்னு தெரியல, அதனால வரும்னு சொன்னாங்க. பார்ப்போம். இதெல்லாம் அந்த அழகு செடி தான், அந்த இட்லி பூ. இது வந்து ரோஸ்.
ஸ்மி இட்லி பூவா?
ஆமாம்,
இட்லியில போட்டுத்தீங்களாமா?
இந்த இருக்குல்ல, அது ஒரு மாதிரி கும்பலாக இப்படி வரும் பார்க்குறதுக்கு, இப்படி இட்லி ஷேப்பில் இருக்கும். அதனால இதுக்கு பேர் இட்லி பூன்னு வச்சுருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் இதுவும் ரோஸ் கண்டு தான். ரோஸ்லேயே நிறைய கலர் வாங்கினேன். வெள்ளை, ரெட் கலரு, அதான் மஞ்சள் கலரு எல்லாம்.
என்ன ரோஸ்ன்னு சொல்லிட்டு வெள்ளை ரெட் கலர்னு சொல்ற.
அது பேர் ரோஸ் பூ. இது வந்து கொய்யா. அதுக்கப்புறம் இன்னொரு கொய்யா ஒன்று கொடுத்தாங்க மாமா. இதா இருக்கு பாருங்க, ஏதோ பீட்ரூட் கொய்யாவா, பீட்ரூட் கொய்யான்னு அந்த மாடல் ஏதோ சொன்னாங்க.
சீனி கொய்யாவா?
இப்போதான் புதுசாக வந்துருக்கு போல இருக்கு, எனக்கு தெரில. ஆனால் வரும்னு சொன்னாங்க. கரெக்டாக ஒரு எட்டு மாசத்துலயே என்னமோ காய் காய்ச்சிரும் வளர்ந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே ஒட்டுக்கன்றுன்னு சொன்னாங்க. உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரில. அதுக்கப்புறம் இதுவும் ரோஸ். சாடியோட இருக்கு பத்திலா. மாடு மாமா ரெண்டு மூணு ரோஸு மாடுக்கு யாருக்கு தண்ணி ஊற்றுவோம்? வேணாம், உன் வாழ்க்கையை நான் சீரழிக்க விரும்பல, நீ கீழே இருந்துக்க. இந்த இதுவும் ரோஸ் தான். நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிக்கிட்டே இருந்தீங்களா, அக்கா வீட்டுல செடி வைங்கக்கா அழகா இருக்கும் வீடு பாக்குறதுக்குன்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பக்கம் தட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் வீட்டுல செடி வைக்கிறது. ஏன்னா எங்க வீட்டுலன்னா எல்லா இடமும் செடியா தான் இருக்கும். நிறைய செடிகள் வச்சிருப்போம் எங்க வீட்லயும்.
ம் சச்சி, இது செடி வைக்கிற மாதிரி தெரியல, ஏதோ வியாபாரம் பண்ற மாதிரி இருக்கு.
ம் ஆ அந்த கூடை கொண்டுட்டு வா, அது ரப்பம் வச்சுட்டு தலையில தூக்கி வச்சுட்டு செடி செடி பூச்செடி பூச்செடின்னு வித்துக்கிட்டு போ.
போங்க வீட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு போங்க. அதான் ரெடி
டே டேய் வலிக்குதுடா மண்டையா.
கிளம்பு.
இந்தா எப்படி உங்க எல்லோ கலர் நல்லா இருக்குல்ல, வீட்டுல பொம்பளை பிள்ளைங்க இருக்குல்ல, அதனால தான் செடி கூட கொஞ்சம் ரோஸ் வாங்கி வச்சோம்னா பூத்துச்சுன்னா பிள்ளைங்க வச்சுக்கிறோம்ல, அதனால தான் அந்த மாதிரி வாங்கியாச்சு. இது ஒரு அழகு செடி. ஆமா அழகா இருக்காது. ஆனா இது எங்க ஊர்ல என்ன பண்ணுவோம் தெரியுமா, அந்த இருக்கு பாருங்க, இதை இதை பறிச்சு ரோஸ் செடியெல்லாம் வச்சு வைப்பாங்க. அது இதுதானா இல்ல வேற செடியான்னு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் இது முல்லைப்பூ கண்டு. எங்க வீட்டுல அங்க வாசல்ல இருக்கே அது மாதிரி வாசல்ல வச்சிருவோம். அப்படியே பட்டன் பந்தல் மாதிரி வரும். அப்படியே பூ பூ குத்துச்சுன்னா அப்படியே கம்ம கம்முன்னு வாசனை வரும். நல்லா காட்டுகளுக்கு இருக்க பாம்புக்கும் பவனும் ஓடியா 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 ஓடியா. இதுதான் கொய்யாவோ? அப்ப அதுவும் அதுவும் கொய்யாதான். ஆமா ரொம்ப கவலைப்படுத்தாதீங்க, அதுவும் கொய்யாதான் இதுவும் கொய்யாதான். அதனால சரி வீட்டுல நம்ம நிறைய செடி வச்சோம்னா எழுந்துச்சு வந்தோடனே இந்த செடிகளுக்கு தண்ணி ஊத்துறது, இந்த பச்சையில பார்த்தா நம்ம மைண்ட் வந்து ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகும்.
எத்தனை தண்ணி ஊற்றிருக்கீங்க அந்த இப்போ வச்ச செடியை?
படிச்சிருக்கேன்
மூணு மாசமா செடி வச்சேன்.
அம்மா, நான் எத்தனை நாள் வந்து ஊத்திருக்கேன் தெரியுமாம்மா?
எத்தனை தண்ணி ஊற்றிருக்கீங்க? எத்தனை நாள் ஊற்றிருக்கீங்க?
அவன்கிட்ட கேளுங்க.
அப்படியே தண்ணி ஊற்றுறதுல பச்சை பச்சைன்னு யார் ஊத்துறா?
சரி இதை வச்சதுல இருந்து யார் ஊத்திக்கிட்டு இருக்கா?
அக்கா தான் ஊத்துறாங்க, அக்கா தான் ஊத்துறாங்க.
நான் தான் இப்போ கண்ணி காலையில கூட யார் ஊத்துவாங்க? குன்றுவேன். ஆமா வெத்தலை வெத்தலை வெத்தலையா வெத்தலை, கும்பகோணம் வெத்தலை. பாதாம் கண்டு. நீங்க தான் பாதாம் பாதாம் கிடந்தீங்க. பாதாம் கண்டு பாதாம் வந்து வச்சா நல்லா நிழல் வரும்ல. வாசலெல்லாம் வச்சோம்னா அப்படி கொடை மாதிரி வரும், ரொம்ப குப்பை உள்ளாது. நல்லா பெரிய பெரிய இலையா இருக்கும், பொறக்கியே போட்டுடலாம் கையில. அதனால பாதாம். இதுவும் ரோஸ் தான். இது என்னது மாமா? என்ன செடின்னு தெரியாம எங்களையும் வைக்க முடியாத. அத்தாச்சி போன் அடிச்சு வர வை. அவங்களுக்கு தான் நிறைய செடி பேர்லாம்.
அப்ப எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு நீங்க.
இது ஒரு பா இதுவும் பாதாம் தான். இது ரெண்டும் பாதாம் தான். ஏ ஓரளவுக்கு செடியெல்லாம் எனக்கு தெரியும்டா, நிறைய செடி பார்த்தது இல்லைல. இது மாமா உங்களுக்கு இதுவே என்னன்னு தெரியாது. தண்ணி இது என்ன கண்டு? வாழைக்கண்டு தானே அது. இந்த இந்த வாழைக்கண்டு இருக்கு பாருங்க, அங்கிட்டு போங்க. என்ன நிழல் ரெண்டு வீடியோ எடுக்கலான்னு பாக்குறீங்களா? ஓடிப்பாங்க அந்த பக்கமா ஓடுங்க. நாங்கள் செடி வைக்கிறதுக்காக பதப்படுத்திக்கிட்டு இருக்கோம் உங்க வீட்டை. இங்க பார்த்தீங்களா தென்னங்கன்று, தென்னை இந்த இருக்கு. இந்த இந்த மொத்தம் நாலு தென்னங்கன்று வாங்கியிருந்தோம். அதில் ரெண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துலேயே காய் காய்ச்சிருன்னு சொன்னாங்க. இன்னொன்று பத் இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகும்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் வாழைக்கன்று. இது அழகா இருக்கா? வாழைக்கன்று வாங்கும்போது அந்த அண்ணன் சொன்னாங்க, முத முத வீட்டில் வாழைக்கன்று வைக்கும் போது ஒத்தையா வைக்கக்கூடாதுக்கா, ரெண்டா வைக்கணும். அதோட ஆல்ரெடி எங்கள் வீட்டில் ஒன்று நிற்கிது அப்படின்னு சொல்லி இருந்தாலும் இன்னொன்று சொல்லிட்டு என்னன்னு தெரியல, திடீர்னு அண்ணனும் தம்பி செடி வாங்குறதுல மும்முரம் ஆயிட்டாங்க. எல்லா செடியும் கலந்துட்டு இருக்குது, எல்லாத்தையும் அள்ளி போடுங்க அள்ளி போடுங்க அள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் இதை நட்ட போறோம். எங்கன எங்கன எதோ வைக்கிறோன்றதான் மேட்ரு. இப்போ என்ன பண்ணணும்னா,
இது என்ன வாடிட்டு வருது?
நான் புடிச்சு கொண்டு வந்து வச்சதுல அது அப்படியே வந்துடும்.
அப்ப நீங்க நட்டுட்டு
ம் வச்சுட்டு நல்லா தூக்கி உள்ள போடுவோம்.
தென்னை மரம்லாம் இதில் நட்ட புரியல.
ஆமா, இங்கிட்டு நம்ம இடம் தானே
இங்கேயா சொன்னால ஆடு கடிச்சா வரவே செய்யாதான்.
வரவே செய்யாது.
மாடு கடிச்சா கூட வந்துருமா. ஆடு ஒரு தடவை வாங்கி வச்சுன்னா வரவே செய்யாது.
தென்னங்கண்டா அப்படின்னா யார் சொல்றா?
அந்த அந்த பையன் வந்தான்ல,
ம்,
ஏ ஆடு மேக்சிமம்
அவன் சொன்னான். அடே அந்த தென்னை மரம் வந்த ஸ்பீடை பத்தி, இந்த தென்னை மரம் எல்லாமே வச்ச ஸ்பீடுக்கு எவ்வளவு வேகமா வந்துச்சு.
எதை அது ஆடு தான் கடிச்சிச்சோ?
ஆமா, அந்த அந்த வெள்ளாடு தான்.
எல்லாத்தையுமே ஆடு கடிச்சிட்டல.
வெள்ளாடு கடிச்சு நஞ்சு தெரிய கடிச்சு சாப்பிடுமாம்ண்ணா இது.
இதை ஏன் நீ பிக்கிற?
ஆ கவரோட தூக்கி வைப்பாங்களுக்கும்.
கவரோட நல்லா அதையும் தோண்டி.
உங்க தம்பிக்கு ரொம்ப அறிவு உனக்கு தெரியாத. டேய் கொஞ்சம் மூத்து விட்றா, கொஞ்சம் மணல் போடுறா. இந்த இதை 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 தள்ளு செம்மணு.
போதும்டா,
டேய், அதை உள்ள தோன்றது மட்டும் இல்லை, ரவுண்டா பெருசா தோண்டி பா.
அது
அது மூத்துட்டு ரவுண்டா பாத்தி கட்டி கல் நாங்கள் அனுப்பிட்டோம்.
செம்மண் மட்டும் இங்கே எப்படி வந்துச்சு?
அவ்வளோதான் அள்ளி மூணு நாலு கூட அள்ளி போட்டு
இந்தா ஹரிதாஸ்,
செம்மண்ணு உள்ள அள்ளி போடுங்க.
அந்த செம்மண் அள்ளி கொடுத்துருங்க.
இந்தா இதுல இந்த மண்வெட்டி வச்சு இதில் கொத்தி தேவையான இருக்கு.
இந்த இருக்கு மண்ணு.
அதான்
அது எவனாவது வந்தால் சேசா அந்த வீடியோ எடுக்க சொல்கிறா. போயிட்டு வரேன்டா, பதிகிறதோட போய் பதிவு.
அவ்வளோ கிளம்பிட்டேன்.
அப்படியே உள்ள கொட்டுறா அவத்தையும் ஒன்று கொட்டுறா, அள்ளிக்கலாம்டா.
தண்ணி
முதல்ல கொட்டிட்டு ஃபுல்லாக கொட்டுறா, கொட்டிட்டு தண்ணி ஊற்றுறா. ம், அது கீழே இருக்கட்டும்டா, அதுக்கப்புறம் மேலே கொட்டிக்கலாம்டா. ம், ஆ, இப்போ இதை இதை தூக்கி உள்ள வைடா.
மோட்டர் போடவா?
சரி வை, எல்லாம் தான் அது உள்ளே தான் களிமண் வச்சுருக்கோம்ல.
தோண்டு தோண்டி உள்ள வை.
ம் ஆ, வச்சுட்டு தண்ணி ஊற்று.
தண்ணி ஊற்றி தான் ஊற்றணும். பார்த்துக்கலாம்.
ஓசு இவ்வளோ தூரம் காணாதோ?
வேணாம் வேணாம்,
புது ஓசு வாங்கணுமே
அது வாங்கிட்டு வரலாம்.
மரியாசு.
ஆ
அப்படியே லைட்டாக மண்ணை போட்டு சுற்றி கொஞ்சம் ரவுண்டாக தோண்டி வச்சிரு.
வாடா, இங்க வாடா.
இந்த செடியெல்லாம் இப்போதைக்கு வைக்கலை. ஏன்னா இது வந்து சாயந்தரம் வைக்கணும். சுமித்ரா வந்து கருவாடு பேக்கிங்கில் வெறித்தனமாயிட்டாங்க. இப்போதைக்கு நம்ம வச்ச செடிகளை மட்டும் பார்ப்போம். நம்ம என்னென்ன வச்சுருக்காங்க? என்ன இந்த ரோசாப்பூ செடி இங்கே வைக்காமல் இருக்காங்க, வாடி இருக்கும் போலயே. இந்த பாருங்க, இதெல்லாம் வச்சுருக்காங்க. தென்னை மரம் கண்டு இங்கே வச்சுருக்காங்க. இங்கே ஒரு தென்னை மரம் கண்டு, இந்த அங்கே ஒரு தென்னை மரம் கண்டு பயங்கரமாக வச்சுருக்காங்க. இனிமேல் எங்கள் வீடு வந்து தலை தலைன்னு வெறும் செடி தோட்டம் தான், மாடி தோட்டம் தான் இன்னைக்கு. டாடா பாய்.